ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். வனவாசம் வந்த பாண்டவர்கள் குகைகளிலே வாழ்ந்து துன்பப்படுவதை வியாகர முனிவர் அறிந்து துவாரகைக்கு சென்று துரியோதனன் பாண்டவர்களை சூதாடி அவர்களை வனத்திற்கு விரட்டிவிட்ட செய்தியை திருமாலாகிய கண்ணபிரானிடம் தெரிவித்தார். உடனே ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்கள் வாழ்ந்திருந்த வனத்திற்கு எழுந்தருளினார். ஸ்ரீகிருஷ்ணரும் வியாகரரும் தங்களது இருப்பிடத்திற்கு வந்தவுடன் பாண்டவர்களும் திரௌபதியும் ஓடோடி வந்து கண்ணபிரானின் கால்களிலே வீழ்ந்து வணங்கினார்கள். அவர்களை அன்போடு அரவணைத்த ஸ்ரீகிருஷ்ணர், பதறாதே பாண்டவர்களே, உங்கள் ஐவரையும் காத்தருள்வோம் என்று திருவாய் மலர்ந்தருளினார்கள். அப்போது பாண்டவர்கள் கண்ணனை பார்த்து, நாராயணரே, நாங்கள் அரண்மனையில் வாழ்ந்திருந்த காலத்தில் எங்களை நாடி வருகின்ற முனிவர்களுக்கும் யாசகர்களுக்கும் எங்களால் இயன்ற அளவுக்கு பசி தாகங்களை போக்கியிருந்தோம். இப்பொழுது நாங்கள் வனத்திலே இருப்பதால் எங்களை நாடி வருபவர்களுக்கு பசியை தீர்ப்பதற்கு நாங்கள் மிகவும் சிரமப்படுகின்றோம். எனவே சூரியபாண்டம் என்கின்ற அட்சய பாத்திரத்தை எங்களுக்கு தந்து அன்னம் அருள வேண்டும் என்று வேண்டினார்கள். மாயவனாகிய திருமால் தர்மரின் வேண்டுதலை ஏற்று சூரிய பாண்டத்தை வரவழைத்து அதன் கூடவே ஒரு அரிசியும் கொடுத்து, பாண்டவர்களே, என் பெயர் ஹரி, ஆகையால் இந்த பாத்திரத்தில் நீரை விட்டு என்னுடைய பெயராகிய ஹரி என்று என்னை நினைத்து நான் தந்திருக்கும் ஒரே ஒரு அரிசியை இந்த பாத்திரத்தில் இட்டு அன்னம் சமைத்தீர்களே ஆனால் 5000 கோடி ஆட்களுக்கு மிக அதிகமாக வந்திருந்தாலும் அது அன்னமாய் வளர்ந்து அனைவரது பசியையும் ஆற்றும் என்று அருள் புரிந்தார் கண்ணபிரான். இந்த நிகழ்விலிருந்து மனித குலத்திற்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை நெறியை உபதேசிக்கின்றார் இறைவன். அது என்னவென்றால், இறைவனாகிய ஐயா வைகுண்ட பரம்பொருள் மீது பக்தியும் நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டு எவரொருவர் வாழ்ந்து வருகின்றார்களோ அவர்களுக்கு எந்த விதமான துன்பமோ துயரமோ ஏற்பட்டாலும் அவர்களை காப்பாற்றுவதற்காக இறைவன் ஓடோடி வருகின்றார். மேலும் பாண்டவர்களுக்கு நாராயணர் ஒரே ஒரு அரிசியை மட்டும் கொடுத்து 5000 கோடி ஆட்களுக்கும் அதிகமாக வந்தாலும் இந்த ஒரு அரிசியை வைத்து நீங்கள் அன்னம் சமைங்கள், அது எல்லோருக்கும் உடைய பசியும் தீர்க்கும் என்று கூறி கொடுத்தார்கள்.
இதன்படி நம்முடைய இல்லங்களிலும் சரி, அல்லது ஏதாவது அன்ன தர்மம் நடக்கின்ற இடமாக இருந்திருந்தாலும் சரி, அங்கே அன்னம் சமைக்கும் போது ஐயாவுடைய மகாமந்திரமாகிய ஐயா சிவா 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 அரகரா அரகரா என்கின்ற தாரக மந்திரத்தை உச்சரித்து அன்னம் சமைத்தோமேயானால் அந்த அன்னத்தினால் நமக்கு அதிகப்படியான இறை பலன் ஏற்படுகின்றது என்கின்ற உண்மையையும் ஐயா நமக்கு கூறியிருக்கின்றார்கள். மேலும் பாண்டவர்களுக்கு உபகாரம் செய்துவிட்டு எம்பெருமான் கண்ணன் துவாரகைக்கு சென்றார். அப்போது அங்கு நின்ற வியாகரர், பாண்டவர்களே, இனி உங்களுக்கு பச்சைமாலாகிய நாராயணரே தஞ்சம் என அவரையே சரணாகதி அடைந்து வாழுங்கள் என்று கூறியருளினார். அதன்படியே பாண்டவர்களும் வாழ்ந்து வந்தார்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.